Hi viewers, welcome to Tamil three sixty T V. முடி வளர்ச்சியை ரெண்டு மடங்காக்குறதுக்கு வீட்லேயே ஒரு ஆயில் ரெடி பண்ண போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தலைமுடி நீளமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு நினைப்போம். இதுக்காக பல முயற்சிகள் எடுத்திருப்போம். அதில் ஒன்று தான் ஆயில் மசாஜ். ஏன்னா அடிக்கடி ஆயில் மசாஜ் செஞ்சால் ஸ்கேல்ப் ஸ்ட்ராங் ஆகி முடி வளர்ச்சியை தூண்டும். முடி கொட்டுற பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி ஆயில் மசாஜ் செய்கிறப்ப நம்ம எந்த ஆயிலில் மசாஜ் செய்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மோஸ்ட்லி எல்லாருமே ஆயில் மசாஜ்க்கு ப்ரிஃபர் பண்ணுறது தேங்காய் எண்ணெய் தான். ஆனால் மற்ற ஒரு சில எண்ணெயிலையும் தலைமுடி வளர்ச்சிக்கான நன்மைகள் இருக்குது. ஒவ்வொரு எண்ணெயாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெயை பற்றி சொல்கிறேன். இது எங்கள் வீட்லேயே செஞ்சது. தேங்காய் எண்ணெயில் ஆயில் மசாஜ் பண்ணோன்னா தலைமுடியோட வளர்ச்சி அதிகமாகும், முடி உதிர்றது ஸ்டாப் ஆகும், ஸ்கேல்ப் ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். கொஞ்சம் வெது வெதுன்னு வச்சு ஆயில் மசாஜ் பண்ணோன்னா உடல் சூடு குறையும். பொடுகு இருக்கவங்க இது கூட எலுமிச்சை சாறு ஆட் பண்ணி தேய்ச்சிங்கன்னா பொடுகு நாளடைவில் மறைஞ்சிரும். அடுத்து விளக்கெண்ணெயை பற்றி சொல்கிறேன். இந்த விளக்கெண்ணெய் வந்து எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச கொட்டமுத்தை வச்சு ஆட்டுனது தான். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் தலைமுடிக்கு ஆமணக்கு எண்ணெயை தேய்ச்சிருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கெல்லாம் தலைமுடி அடர்த்தியாகவும் நீளமாகவும் இருந்திருக்கு. அடுத்து பாதாம் எண்ணெயை பற்றி சொல்கிறேன். ஒரிஜினல் பாதாம் எண்ணெய் எனக்கு இங்கே கிடைக்கல, அதனால நான் கடையில் தான் வாங்கினேன். பாதாம் எண்ணெய் தலைமுடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஆல்மண்ட் ட்ராப்ஸ் தலைமுடி அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளர ஹெல்ப் பண்ணும். ஸ்கேல்பில் படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணணும். அப்படி பண்ணோன்னா ஸ்கேல்பில் ஏற்படுற எல்லா பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வச்சிடலாம். அடுத்து ஆலிவ் ஆயில். இதுவும் எனக்கு ஒரிஜினலாக கிடைக்கல, இதுவும் நான் கடையில் தான் வாங்கினேன். ஆலிவ் ஆயில் ஸ்கின்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆலிவ் ஆயில் தலைமுடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அடுத்து நல்லெண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன். நல்லெண்ணெய் வந்து எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச எள்ளிலேயே ஆட்டுனது. நல்லெண்ணெயை வெது வெதுப்பாக சூடு பண்ணி தலையில் ஸ்கேல்பில் படுற மாதிரி மசாஜ் பண்ணோன்னா ஸ்கேல்ப் ஸ்ட்ராங் ஆகி தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இதை எல்லா எண்ணெயும் வச்சு நம்ம புதுசாக ஒரு ஆயில் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கணும். இப்போ எடுத்து வச்சிருக்க ஆயில் ஒவ்வொன்றிலையும் கால் கால் டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு விளக்கெண்ணெய் கால் டீஸ்பூன் எடுக்கிறேன். அடுத்து நல்லெண்ணெய் கால் டீஸ்பூன் எடுக்கிறேன். அடுத்து தேங்காய் எண்ணெய் கால் டீஸ்பூன் எடுக்கிறேன். அடுத்து ஆல்மண்ட் ட்ராப்ஸ் கால் டீஸ்பூன் எடுக்கிறேன். அடுத்து ஆலிவ் ஆயில் கால் டீஸ்பூன் எடுக்கிறேன். இப்போ நான் வந்து அஞ்சு ஆயிலையும் ஒவ்வொன்றிலையும் கால் கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ஆயில் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஆனால் எல்லா ஆயிலையும் ஈக்குவலாக எடுத்துக்கணும். இப்போ இந்த ஆயிலை வெது வெதுன்னு சூடு பண்ணிக்கணும். இப்போ இந்த ஆயில் வெது வெதுன்னு சூடாயிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். இப்போ இந்த ஆயிலை ஒரு சின்ன பவுலில் மாற்றிடுறேன். இந்த மாதிரி வெது வெதுன்னு சூடு பண்ணுறேன்னா கூட பண்ணிக்கலாம், இல்லை டபுள் பாயிலிங் கூட பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆயிலை என்னோட முடிக்கு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த ஆயில் சூடு குறையிறதுக்குள்ளே தலையில் அப்ளை பண்ணிக்கணும். இந்த மாதிரி விரலோட நுனியில் எடுத்து நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி மசாஜ் பண்ணணும்.
பதினஞ்சு நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணணும். அப்போ தான் இந்த எல்லா ஆயிலையும் இருக்க பெனிஃபிட்ஸ் நம்ம மயிர்கால்களுக்கு கிடைக்கும். இந்த ஆயில் மசாஜ்னால தலைமுடி வறட்சியாகாமல் இருக்கும், தலையில் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இதனால முடி வளர்ச்சி அதிகரிக்கும். பொடுகு தொல்லையிலிருந்து நிரந்தரமாக நம்ம தலைமுடியை காப்பாற்றிக்கலாம். தலைமுடி பொலிவோடையும் சாஃப்டாகவும் இருக்கும். டெட் செல்ஸ் ரிமூவ் ஆயிரும். இந்த ஆயில் மசாஜ் தலைமுடிக்கு டீப் கண்டிஷனராகவும் யூஸ் ஆகுது. ஸ்கேல்பில் இருக்க செல்களை புதுப்பிச்சு மயிர்கால்களை ஸ்ட்ராங் பண்ணி முடி வளர்ச்சியை தூண்டும். முடி உதிர்றதை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடும். முடி வெடிக்கிறதை சரி பண்ணும், இளநரைய தடுக்கும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிட்டேன். ஹேரை வாஷ் பண்ணிவிட்டு என் ஹேர் எவ்வளோ கருகருன்னு இருக்குன்னு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ ஹேர் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த ஆயில் மசாஜை வாரத்துக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சால் ரெண்டு டைம் கூட பண்ணலாம். ரெண்டு மாதத்துலேயே நம்ம முடி நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிக்கும். இந்த ஆயில் மசாஜை யார் வேணால் ட்ரை பண்ணலாம். நீங்களும் இந்த ஆயில் மசாஜை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.